வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நாம் நம்முடைய பேராசிரியர் KG சுவாமி ஐயா அவர்களுடைய தத்துவ விளக்கங்களை பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இப்பொழுது இன்றைய பதிவை பார்ப்போம். என்ன வேண்டும் உங்களுக்கு? சல்லை இல்லாமல் வாழ வேண்டும், அவ்வளவுதான். சரி, அப்புறம் பரவச நிலைக்கு வாங்க. அங்கே ஒரு சல்லையும் கிடையாது. மனதை மட்டும் அங்கே வைத்துவிட வேண்டும். மனம் அங்கேயே இருந்து கொண்டிருக்கும் பட்சத்தில் உலக வாதனைகள் நம்மை பின்தொடரா. நாம் நாமாக இருக்கலாம், இறைவனாக இருக்கலாம், அதுவாகவே இருக்கலாம். அந்த நிலையை, இறுதி நிலையை எய்துவதற்கு இந்த நித்யானந்த தவம் உதவும். எய்தியதை கை நழுவ விடாமல் இருப்பதற்கு இந்த தவம் உதவும். அந்த பரவச நிலையை சிவகல நிலையிலும் நாம் அடைகின்றோம். பஞ்சபூத நவகிரக தவ நிலையிலும் நாம் அடைகின்றோம். ஆனால் இது வித்தியாசமானது. அடைந்தால் அடைந்ததுதான், அப்படியே இருக்கலாம், அதுவாகவே இருக்கலாம். அது நம்மை விடாது. அந்த விளக்கத்தை நாம் இப்பொழுது பார்த்தோம். மகரிஷி எவ்வளவு கெட்டிக்காரர் என்றால் எவ்வளவு சொல்லிக் கொடுத்தாலும் சில சமயம் மறந்துடுறாங்க நம்ம மக்கள். அதனால் மறவாத நிலைக்கு இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு தவத்தை கொடுத்திருக்கிறார். அதுதான் நித்யானந்த தவம். நீங்கள் எல்லோரும் காந்த தத்துவம் தெரிந்தவர்கள். அதனால் இதை விளக்கி சொல்வது ரொம்ப எளிது. தெய்வம் வேறு, காந்தம் வேறு இல்லை. வார்த்தை தான் இரண்டாக இருக்கிறதே தவிர விஷயம் ஒன்றுதான். தெய்வம் வேறு, காந்தம் வேறு இல்லை. அந்த தெய்வம் சிலிர்த்தது. இறைத்துகள் திரண்டன, விண்ணாக மாறியது. விண்ணிலே இருக்கக்கூடிய சுழற்சி சுழல் அலை விரிவலையாக மாறியது. விரிவலை என்றால் என்ன? ஒரு சென்டர் பாயிண்ட் இருக்கும், ஆனால் வட்டம் இருக்காது. சர்க்கிள் என்றால் ஒரு சென்டர் பாயிண்ட்டும் சர்க்கம்ஃபரன்ஸ் என்று சொல்லக்கூடியது இவ்வளவுதான். இப்படியும் சொல்லலாம், சென்டர் பாயிண்ட் இருக்கும், ரேடியஸ் இருக்காது என்றால் சர்க்கம்ஃபரன்ஸுக்கு எங்கே போவது? சின்ன வட்டம், பெரிய வட்டம் எப்படி சொல்வது? ஆகவே விரிவலை என்பது விரிந்து கொண்டே இருக்கும். அது அதற்கு நிரந்தரம். விரிந்து கொண்டே விரிந்து கொண்டே இருக்கும். ஆனால் எங்கிருந்து விரிந்து கொண்டே இருக்கும்? விண்துகளிலிருந்து விரிந்து கொண்டு இருக்கும். விண்துகளிலிருந்து எந்த இடத்திலிருந்து விரிந்து கொண்டிருக்கும்? மையத்திலிருந்து விரிந்து கொண்டிருக்கும். மையத்தில் என்ன இருக்கிறது?
சுத்த வெளி இருக்கிறது. அப்போ சுத்தவெளியானது சுத்தவெளியிலிருந்து சுழன்று எழுந்து தன்னை நாடி செல்கிறது. அப்போ சுத்தவெளி எங்கே இருக்கிறது? அதை தேடிக்கொண்டு போகிறார்கள் விஞ்ஞானிகள். அதை பின்னால் சொல்கிறேன். விரிவலை பின்னால் போகிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். குறுகிய மனப்பான்மை எங்கேயோ போய்விடும், தான் தனது போய்விடும். அவ்வாறு சொல்லக்கூடிய விரிவலையை ஏந்தி தாங்கி அணைத்து கொள்கிறது எது? சுத்தவெளி. திருப்பூர்ல ஒரு பெண் இருக்காங்க. கூட்டி பெருக்கி அள்ளி கொண்டு வந்து குப்பை கூடையில் கொட்டுவது மாதிரி போடுவது மாதிரி சில ஜனங்கள் தங்களுடைய அந்தரங்கங்களை என்னிடம் வந்து சொல்வார்கள். அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? என் பெண்ணை நானே கொன்று விட்டேன் என்றார்கள். ஏனம்மா என்றேன். விநாயகர் மாதிரி அது கொழுக்கு முழுக்கென்று இருக்கும். அது மேலே எனக்கு கொள்ளை ஆசை. அதை அப்படியே கட்டிப்பிடித்து கொள்வேன். ஒரு காலை எடுத்து இந்த பக்கம் இட்டுக்கொள்வேன், இன்னொரு காலை எடுத்து அந்த பக்கம் இட்டுக்கொள்வேன். ஒரு கையை எடுத்து அக்குளில் இட்டுக்கொள்வேன், இன்னொரு கையை எடுத்து இன்னொரு அக்குளில் இட்டுக்கொள்வேன். அது தொப்பை என் தொப்பை, அது நெஞ்சு என் நெஞ்சு எல்லாம் ஒன்றாக இருக்கும். அதை அப்படியே கட்டிப்பிடித்து கொள்வேன். மக்கள் பாசம் என்ன பண்ணும் தெரியுமா? இறுக்கி பிடித்து கொண்டது. அந்த நேரம் பார்த்து கணவர் வந்து விட்டார். சரி என்று எழுந்து கொள்ளலாம் என்று பார்த்தால் குழந்தை உட்கார மாட்டேங்குது, நிற்க மாட்டேங்குது, பொத்தென்று விழுந்து விட்டது. நடந்த கதை. எல்லா குப்பையையும் கொட்டிவிட்டு போய்விடுவார்கள். அன்பர்களே, தாய்க்கு என்ன சந்தோஷம் தெரியுமா? குழந்தையை தொட்டுக்கொண்டே இருப்பது. நீங்கள் கவனியுங்கள், மன்றத்துக்கு ஜனங்க வராங்க. குடும்பம் குண்டலினி யோகம் அல்லவா? குழந்தைகளை அழைத்து வருவார்கள். குழந்தை ஓடி விளையாடும். இழுத்து இழுத்து வைத்துக் கொள்வார்கள். நீ விடுமா பரவாயில்லை என்றால் அது தொந்தரவு பண்ணும் என்பார்கள். அதெல்லாம் இல்லை, கிட்ட வந்து அந்த ஹியூமன் ஹீட்டை என்ஜாய் பண்ணணும். அந்த ஜீவகாந்தத்தை பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். மடியில் தூக்கி வைத்து கொள்வார்கள். சுத்தவெளிக்குத்தான் குழந்தை எது? விரிவலை. அது தேர்ட் ஜென்ரேஷன் என்னவோ வைத்து கொள்ளுங்கள். அந்த சுத்தவெளி விரிவலையை இறுக்கி அணைக்கிறது அன்பு காரணமாக. அப்பா இருக்கிறார்களா? அம்மா இருக்கிறார்களா? அண்ணன் தம்பி மற்ற யாரும் இல்லை. ஆகவே இறுக்கி அணைக்கவே நொறுங்கி போகிறது. எங்க தாத்தா ஒருத்தர் இருந்தார். சுத்து முறுக்கு என்றால் அவருக்கு கொள்ளை ஆசை. ஒரு பல் கூட கிடையாது. கடிப்பது வேறு கடினம். கடினமாக இருந்து கடித்து தின்றால்தான் அதுவும் ருசி. இங்கே கொண்டா என்பார். கொடுப்பேன். எடுப்பார் அந்த முறுக்கை. எடுத்து இரண்டு கைகளுக்கிடையே வைத்து அணைப்பார். இறுக்குவார், நொறுக்குவார், பவுடராக்கி விடுவார்.
சுத்த முறுக்கு என்ன ஆச்சு? கரைஞ்சி போச்சு, பவுடர் ஆச்சு. இங்கே விரிவலை நொறுக்கப்பட்டு சுத்த வெளியில் கரைந்து போகுது. வாழ்க வளமுடன். சுத்தவெளி பற்றின விளக்கங்களை அடுத்த பதிவில் நாம் பார்ப்போம். ஐயா அவர்கள் மிக தெளிவாகவும் எளிமையாகவும் கொடுத்த விளக்கங்கள், அதனை தொடர்ந்து அடுத்த பதிவில் நாம் பார்ப்போம். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.